அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இரு வகையராருக்கும் இந்த பங்குனி மாதமானது விளம்பி வருஷம் பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்ச் ஏப்ரல் உள்ளடக்கிய மாதம் சில மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக இதை வச்சுக்கலாம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய 25 வயதிலிருந்து 29 வயசுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் இந்த மாதம் திருமணத்துக்குண்டான வரன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நம்ம வச்சுக்கலாம். அது தந்தை வழியிலே முயற்சி செய்பவர்களுக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக பார்த்து முயற்சி செய்யக்கூடிய விஷயங்களில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக திருமண கைகூடும் காலகட்டமாக இருக்கலாம். இந்த மாதத்தில் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடியது, பெண் பார்க்க செல்லக்கூடியது, பெண் அமையக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா எங்கே இருந்தாலும் பெண்ணு ஆணு தெரியக்கூடிய மாதமாக வச்சுக்கலாம். அதனால் திருமணமாகாதவர்களுக்கு, திருமணமான தம்பதிகளுக்கு இந்த மாதம் ஆரம்ப கட்டத்திலே மாதத்தினுடைய ஒரு 3-4 நாள்களில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாயும் சரி, 8ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் கட்ட செவ்வாய் நீங்கள் பெற்று அதிர்ஷ்ட செவ்வாய் வரக்கூடிய மாதமாக நீங்கள் வச்சுக்கணும். அப்போது உங்களுடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் திருமணமாகாத இருந்தால் அவர்களுக்கும் இந்த மாதத்தில் கொஞ்சம் திருமணத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த இரத்த சம்பந்தப்பட்ட நோய் நொடி இந்த மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதமானது அந்த வியாதியெல்லாம் கொஞ்சம் நீங்கக்கூடிய மாதம், வியாதியிலேருந்து விடுபடக்கூடிய மாதமாக வச்சுக்கலாம். அரசாங்க வகையில் உத்தியோகம் எதிர்பார்ப்பவர்களுக்கு பரீட்சை எழுதி ரிசல்ட் இல்லை அப்படின்னு ரிசல்ட்டுன்னு வரலன்னு எதிர்பார்ப்பவங்களுக்கும் கண்டிப்பாக ரிசல்ட் நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவாக வருமா அப்படின்னு எதிர்பார்ப்பவங்களுக்கும் இந்த மாதம் அதெல்லாமும் நடக்கும். அதே போல் ஊர் விட்டு ஊர் போகிறது, இந்த பங்குனி மாதத்தில் நீங்கள் இருக்கிற ஊரை விட்டு வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அது வேலை நிமித்தமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ரெஸ்ட்டுக்காக போகிறதா இருந்தாலும், பொதுவாக இந்த பங்குனி மாதத்தில் சூரியன் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டை கொடுப்பார். எல்லாத்துக்குமே, எல்லா ராசிக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டை கொடுக்குப்பார். இது நீங்கள் தமிழ் மாதத்தில் தமிழ் கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது கடைசி மாதம். அடுத்தது சித்திரை, தமிழ் வருடப்பிறப்பு. இது அப்போ என்ன, பங்குனி மாதம் வருஷத்தினுடைய கடைசி மாதம். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தான் எல்லாமே தப்பு தப்பாக பண்ணுறோமே இந்த உலகத்தில் காலகட்டத்தில். ஞாயிற்றுக்கிழமைங்கிறது நம்ம முதல் நாள்னு சொல்கிறோம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஆனால் நம்ம தான் ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் பூரா வேலை செய்கிறோமே. ஆனால் கிரகங்கள்லாம் அப்படி கிடையாது. முதல் கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அவரை சுற்றி தான் எல்லா கிரகமும் சுற்றுதுன்னு விஞ்ஞானத்தில் சொல்கிறோம். சூரியன் தான் பிரத்யட்ச தெய்வம்னு சொல்கிறோம். அந்த சூரியன் நமக்கு எடுத்தோடனே நமக்கு ரெஸ்ட்டை கொடுத்துட்டு அடுத்த நாள் போகிறோம், அடுத்தது பூரா கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு நம்ம கணக்கு வச்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை லீவு, திங்கக்கிழமை வேலைக்கு போகிறோம், சனிக்கிழமை வரைக்கும். அது முதல் நாள் போயிட்டு முதல் நாள் ரெஸ்ட்டில் இருந்துட்டு 8 நாளும் கஷ்டப்படுறோம். அந்த மாதிரி இல்லாமல் இது மாதத்தினுடைய வருஷத்தினுடைய கடைசி மாதம். சூரியன் வந்து கண்டிப்பாக இந்த மாதம் எல்லா ராசிக்காரங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸை கொடுப்பார். ஓடி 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 இது பண்ணக்கூடியவர்களுக்கு நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த மாதம் உங்களுக்கு கிரகப்பிரவேசம்லாம் கிடையாது. திருமணம் கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சமாக தான் பண்ணுவாங்க. நிறையா திருமண முகூர்த்தம்லாம் நிறைய பண்ண மாட்டாங்க. பங்குனி மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு பங்குனி உத்தரம். இந்த பங்குனி உத்தரம் முருகப்பெருமானுடைய ஒரு சிறப்பான நாள். மற்றபடி பார்த்திங்கன்னா வெயிலும் இருக்கும், மழையும் லேசாக இருக்கும், இது எல்லாமே இருக்கும் இந்த மாதத்தில். ஆனால் எதுவுமே அதிகப்படியாக இருக்காது. அப்போது நம்ம கொஞ்சம் மனசும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். பங்குனி மாதத்தில் அமாவாசைக்கு ஏதாவது சிறப்பு இருக்கா? கிடையாது. பௌர்ணமிக்கு தான் சிறப்பு. அதுதான் பங்குனி உத்திரம். அப்போ அந்த பங்குனி உத்திரம் சிறப்பு நாளில் நம்ம என்ன பண்ணுவோம்? முருகப்பெருமானை கும்பிடுவோம். அது ஒரு ரிலாக்ஸு. ஆலயத்துக்கு செல்வது, பங்குனி உத்திரத்துக்கு காவடி எடுக்கிறது, பங்குனி உத்திர திருவிழாவில் கலந்துக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு நமக்கு ரிலாக்ஸு. பெரிய அளவுக்கு சுப நிகழ்ச்சிகள்லாம் பெருசாக நடக்காது. அப்போ எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு ரிலாக்ஸானது. அதே போல் அரசாங்க உத்தியோகக்காரர்களுக்கு இது ஒரு ரிலாக்ஸாக வச்சுக்கலாம். மாத கடைசி இல்லையா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா 1-4 இந்த மாதத்தில் வரக்கூடியது 1-4 புது வருஷம். அதாவது கணக்கில் புது வருட கணக்கு, புது கணக்கு ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது வந்து மாதத்தில் தானே வருது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மாதத்தில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணினாலும் பண்ணாட்டாலும் ரிலாக்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அமைதியாக இருக்கிறது நல்லது. பணம் காசு ரொம்ப கடனில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். புதுசாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வச்சுக்காதீங்க. கணவன் மனைவி உறவு கொஞ்சம் அந்யோன்யத்தில் இருக்கும். பெரியவர்களாலே இருக்கக்கூடிய சில விஷயங்கள், அவர்களாலே வந்த சில வம்பு வழக்குகள்லாம் கொஞ்சம் நீங்கும். கன்னிராசிக்கு அப்பாவுக்கு மட்டும்தான் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். திருமணமாகாத திருமணமான இளம் வயது உள்ள இருக்கக்கூடிய நபர்களுடைய தந்தைக்கு கொஞ்சம் சில சிரமங்கள் இருக்கும். அதனால் அப்பாவை கொஞ்சம் நல்லபடியாக கண்ணுங்கருத்துமாக பாருங்கள். அதாவது வயதான அப்பான்னா ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய கன்னிராசி தந்தைக்கும் அவருடைய உடல்நிலைக்கும் கொஞ்சம் பாதிப்புகள் வரும். அதை நீங்கள் பாருங்கள்.
உத்தியோகத்தை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கும். எப்படி கிடைக்குங்கிறது கிடையாது, திடீர்னு கிடைக்கும். சூரியன் உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிஞ்சு ரேவதி நட்சத்திரம் மாதத்தினுடைய கடைசி பகுதியில் கண்டிப்பாக பங்குனி 20 தேதிக்கு மேலே கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நான் தான் ஏற்கனவே சொன்னேன், பரீட்சை எழுதியவங்களுக்கு நல்ல முறையில் ரிசல்ட் வரும். புதுசாக பரீட்சை எழுதுகிறவங்களும் நல்ல முறையில் பரீட்சை எழுதுவாங்க. அதனால் நீங்கள் அரசாங்க உத்தியோகத்துக்கு பரீட்சையெல்லாம் எழுதணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக எழுதலாம். விடாமுயற்சி உங்களுக்கு நிறைந்த பலனை கொடுக்கும் கன்னிராசிக்கு. கணவன் மனை உறவிலே சில சில நல்ல விஷயங்கள்லாம் நிறையா நடந்து ஏற்கனவே கொஞ்சம் மனஸ்தாபமாக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு சரியாகும். அது 8ல் செவ்வாயின்னு 9க்கு போகிறது, 4ல் குரு போகிறது, அப்போ கேந்திரத்தில் போகிறது. உங்களுக்கு குருவெல்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு பெரிய நல்லது பண்ணாது. ஆனால் குரு 4ஆம் இடத்துக்கு போகிறது கொஞ்சம் சிறப்பு. அந்த சனி 4ல் இருக்கிற சனி அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த சனியும் கொஞ்சம் உங்களுக்கு மட்டுப்படுத்திக்குவார். ஏன்னா குரு அங்கே போயிடுறதுனால குரு சண்டால யோகமும் இருக்குது. குரு சண்டால யோகம்னா என்ன? நல்லதும் கெட்டதும் மாறி இருக்கக்கூடிய யோகம்தான் குரு சண்டால யோகம். அது எல்லா விஷயத்துக்கும் பிரித்து சொல்லலாம். குரு சண்டால யோகங்கிறது பல சப்ஜெக்ட் இருக்குது, அதை பிரித்து சொல்லலாம். ஆனால் கன்னிராசிக்கு இந்த குரு சண்டால யோகம் பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு வைராக்கியத்தில் இருக்கிறவங்க, எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்னு. அப்போது உங்களை வந்து இந்த குருச்சண்டால யோகம்லாம் ஒன்றும் பண்ணாது. நீங்கள் கெட்டவங்களோட சேர்ந்தால் கெட்டவங்களாக இருப்பீங்க, நல்லவங்களோட சேர்ந்தால் நல்லவங்களாக இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு என்ன அதில் பலன் மாதிரி இருக்க போகிறது? அந்த கெடுபலன்களை நீங்கள் நல்ல பலன்களாக மாற்றிக்கக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் பிடிச்ச பிடிக்க மசல்னு அந்த முயலுக்கு மயில் தான் பிடித்த விஷயத்துக்கு இருக்காங்க, பிடிச்ச பிடிக்க மசல் மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பிடித்த பிடியை விட்டு கொஞ்சம் தளர்ந்து இருந்தால் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்போதுமே சிறப்பு. கொஞ்சம் மாற்றிக்கணும், மனசை மாற்றிக்கணும். இவங்க செய்கிறது நமக்கு நல்லது தான் செய்வாங்க அப்படின்னு நினச்சி பெரியவங்களை நீங்கள் நம்புங்க. அண்ணந்தம்பி யாராவது ஏதாவது ரொம்ப இதாக இருந்ததுன்னா அவங்களையும் நீங்கள் நம்புங்க. ஏன்னா சகோதரஸ்தானம் உங்களுக்கு இயற்கையிலேயே சகோதரஸ்தானாதிபதி செவ்வாய், சகோதரஸ்தானம் 3ஆம் இடம் விருச்சிகம். அதனால் அவங்க எப்போதுமே கொஞ்சம் உங்களை விட உங்களை அடக்கி ஆளக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. கன்னிராசிக்கு அரசியல் பின்புலம் இந்த மாதம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியலில் கொஞ்சம் மேம்பாடு இருக்கும். அதே ஆக்சுவலாக அது கொஞ்சம் ஒரு மாதிரியான சப்ஜெக்ட் தான் அரசியல் சப்ஜெக்ட்டு. ஆனால் அதில் வந்து கெடுபலன்கள்ங்கிறது எப்போவுமே இருக்கும். அதில் நல்ல பலன்கள் வர்றது தான் கொஞ்சம் கஷ்டம். அந்த நல்ல பலன் இந்த மாதம் கன்னிராசிக்கு வரும். அதனால் கன்னிராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் நல்லது நடக்கும். அது நீங்கள் பார்த்துங்க. அது யாருனால நடக்கும்னா பெண்களால் நடக்கும். பெண்கள் அரசியல்வாதி, கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண் அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ஈஸியாக நல்லது நடக்கும்.
ஆண்களுக்கு பெண்களாலே சில நல்லது நடக்கும். இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தான் கட்சியில் ஒரு பெரிய ஆள்னா நீங்கள் உங்கள் மனைவியை முன்னாடி நிறுத்துறது நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அது கொண்டு வரலாம். உங்கள் மனைவியை நீங்கள் அரசியலுக்கு கொண்டு வரலாம், இல்லை உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு கொண்டு வரலாம். இந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய மனைவிகளைன்னு தப்பா சொல்லிட்டேன், மனைவிகளேன்னு சொல்லிட்டு என்னடா இது நமக்கு மனைவிகளேன்னு சொல்லிட்டாங்கன்னா கொஞ்சம் தவறி வந்துருச்சு, மன்னிச்சிங்க. உங்களுடைய துணையை, வாழ்க்கை துணையை, மனைவியை நீங்கள் உங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் கொண்டு வரலாம். வியாபாரத்தில் கொண்டு வந்து நீங்கள் அவங்கள முன்னாடி நிறுத்தலாம். அவங்க பேரில் நீங்கள் உரிமங்கள்லாம் வாங்கலாம், நல்லது நடக்கும். குழந்தை பாக்கியம் கன்னிராசிக்கு குழந்தை பாக்கியமானது கண்டிப்பாக இந்த மாதத்துக்கு அதுக்கு பலன் இருக்குது, சந்தேகமே வேண்டாம். அதுக்குண்டான பலன் கிடைக்கும் கண்டிப்பாக. உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கக்கூடிய எந்த வயசில் இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் அதுக்குண்டான கொஞ்சம் பிரகாசம் உண்டு. சூரியனுடைய அதி பலன் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதம் சூரியனுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சனி, அது 4ல் இருக்கிறதுனால சனிக்கிழமை விரதம் இருங்க. சனிக்கிழமை யாருக்கு விரதம் இருக்கீங்க? சனிக்கிழமை நீங்கள் ஆஞ்சநேயருக்கோ இல்லை ஒரு சனீஸ்வரனுக்கோ நீங்கள் விரதம் இருங்க. சனிக்கிழமை விரதம் பொதுவாக, அது நீங்கள் ஆஞ்சநேயராக இருந்தாலும் சரி சனியாக இருந்தாலும் சரி, விரதம் இருந்து சனிக்கு நேர் எதிர் சன்னதியில் இருக்கக்கூடிய முருகன் சன்னதியோ இல்லை ஆஞ்சநேயர் சன்னதியோ இல்லை விநாயகர் சன்னதியோ இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று உங்களுடைய விரதத்தை நீங்கள் பூர்த்தி செய்யுங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்கும். எதிர்பாராத விஷயம்னா அதில் 3 விதமான விஷயங்கள் இருக்குது கன்னிராசிக்கு. ஒன்று, உடல்நிலை திடீர்னு மோசமடையலாம். 45 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இது ஒரு விஷயம். 60 வயசு மேலே இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு நடக்க முடியாத சூழ்நிலைகள் சில வரலாம். அதுவும் உடல் சம்பந்தப்பட்டது. இந்த பணம் காசு திருடு போகக்கூடிய சமாச்சாரங்கள் கொஞ்சம் இருக்கும், அதையும் நீங்கள் பார்க்கணும். இந்த 3 விஷயம் எதிர்பாராமல் இருக்கும். நாலாவதாக ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வெளிநாட்டுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறவர்கள், வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு இந்த மாதம் வெளிநாடு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த நாட்டுக்கு வரக்கூடிய மாற்றம் வரும். ஒரு 2 வருஷம் 3 வருஷமாக வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருக்கிறவங்க வெளிநாடு வேலை வேண்டாம் அப்படின்னு அங்கே இருந்து நினைக்கக்கூடியவர்கள் தாய்நாடு திரும்பணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வரலாம். இல்லை வெளிநாட்டிலேயே தான் நான் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதை தக்க வைக்கக்கூடிய சில பரிகார முறைகளை செய்யுங்கள், சில கடவுளை வணங்குங்கள். கண்டிப்பாக அங்கேயே இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது கம்பல்சரி கிடையாது. இதை வந்து கடைசி விஷயம் மாறுதலாக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் அந்த மாற்றங்கள் கன்னிராசியில் இருக்கக்கூடிய வெளிநாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது இந்தியர்கள், இந்தியாவிலேருந்து அங்கே போனவங்களுக்கு உங்களுக்கு மாற்றம் வரக்கூடிய மாதங்கள் இந்த மாதம் இருக்கும். இல்லைன்னா மனசளவுலையாவது உங்களுக்கு மாற்றம் வரும். போயிடலாமா, நம்ம குடும்பத்தோடு போய் சேர்ந்துடலாமா, அங்கே போனால் நமக்கு இந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அந்த மாறுதல் வரும். அதை நீங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிக்க. ஏன்னா வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத உங்களுக்கு தெரியாது. அதை அடுத்த மாதத்தில் உங்களுக்கு சொல்கிறோம். வாழ்க வளமுடன்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.